ஒரு காலத்தில் பொன்னொளியில் நனையும் இராச்சியமும் வெள்ளியாய் ஒளிரும் நதிகளும் கொண்ட லுமேரியா என்ற அழகான நாட்டில் சிரிக்கவே தெரியாத ஒரு இளவரசி வாழ்ந்தாள். அவள் பெயர் இளவரசி எலாரா. அவள்தான் மன்னர் ஆல்டன் மற்றும் ராணி மிரபெல் ஆகியோரின் ஒரே மகள். சிரிப்பாலும் பாடலாலும் மலர்ந்திருந்த அந்த இராச்சியத்தில் மாளிகை மட்டும் ஒரு அமைதியான மேகமாயிருந்தது. எலாரா பிறந்த நாள் முதல் எல்லோரும் அவளை நேசித்தார்கள். அவளின் கண்கள் காலை பனித்துளியைப் போல் மினுங்கின. அவளின் தலைமுடி சூரியனின் ஒளி தங்கியிருந்தது போல திகழ்ந்தது. ஆனால் சிறு வயதிலிருந்தே ஒரு விஷயம், அவள் ஒருபோதும் சிரிக்கவே இல்லை. அவள் கருணையுள்ளவள், மெல்லிய மனமுடையவள், அறிவுள்ளவளாக இருந்தாலும் அவளின் முகத்தில் ஒரு சிறு சிரிப்பும் முளைக்கவில்லை. இளவரசியை சிரிக்க வைக்க பலர் முயன்றனர். சிறந்த நகைச்சுவையாளர்கள் வேடிக்கை செய்து சண்டை சாகசங்கள் செய்தனர். இசைக்கலைஞர்கள் மகிழ்ச்சியான பாடல்களை பாடினர். கதையாசிரியர்கள் சிரிக்க வைக்கும் கதைகளை சொன்னார்கள். ஆனால் எவ்வளவு களிப்பும் மகிழ்ச்சியும் அவளின் சுற்றிலும் இருந்தாலும் எலாராவின் முகம் நிலவொளியில் அமைதியாக திகழும் குளம் போல இருந்தது. அமைதி, ஆழம், ஆனால் சிரிப்பில்லாமல். மன்னர் கவலைப்பட்டார். அவர் அரண்மனையில் நடந்து கொண்டே சொன்னார், என் மகள் அழகானவள், நல்லவள், ஆனால் சிரிப்பில்லாத இதயம் மகிழ்ச்சியை உணர முடியாது. அவளின் சிரிப்பை யாரோ மாயம் பிடித்து விட்டாடோ? சிலர் சொன்னார்கள், அவள் பிறந்தபோதே ஒருவித மந்திரம் அவளை பற்றியது. மற்ற சிலர் கிசுகிசுத்தனர், அவள் ஆன்மா விண்மீன்களுக்கு சொந்தம், மனித சிரிப்பு அவளை அடையாது என்று. ராணி ஒவ்வொரு இரவும் நில ஒளியில் அழுதபடி தனது மகளின் சிரிப்பை ஒருமுறை காண வேண்டும் என்று மனமார்ந்த ஆசை கொண்டாள். காலம் சென்றது. எலாரா வளர்ந்தாள். அவளின் அழகு அவளின் கருணையுடன் இணைந்து பிரகாசித்தது. அவள் ஏழைகளுக்கு உதவினாள், காயம்பட்ட விலங்குகளை குணப்படுத்தினாள், மக்கள் மனக்கவலைகளை பொறுமையுடன் கேட்டாள். எல்லோரும் அவளை நேசித்தார்கள். அவள் சிரிக்கவில்லையானால் அவளின் கண்களில் அன்பு நிறைந்திருக்கிறது என்று மக்கள் சொன்னார்கள். ஆனால் மன்னருக்கு அமைதி கிடைக்கவில்லை. அவர் ஒரு அரசாணையை பிறப்பித்தார். என் மகள் இளவரசி எலாராவை சிரிக்கவோ சிரிக்கவராகவோ முடிந்தவர் எனது இராச்சியத்தின் அரையையும் அவளின் கையையும் பெறுவார். இந்த செய்தி மலைக்கும் பள்ளத்தாக்குக்கும் பரவியது. தொலைதூர நாடுகளிலிருந்து இளவரசர்களும் அரசர்களும் வந்தனர். சிலர் மாயாஜாலம் காட்டினர், சிலர் பாடல் பாடினர், சிலர் நகைச்சுவை நிகழ்ச்சிகள் செய்தனர். ஆனால் யாருக்கும் வெற்றி இல்லை. ஒரு இளவரசர் குதிரையிலிருந்து விழுந்தார். இன்னொருவர் பாடிக்கொண்டே மயங்கினார். மற்றொருவர் தீக்கோள்களை ஜாக்கிள் செய்ய முயன்று தன் ஆடையை எரித்துக் கொண்டார். எலாரா அவரை அமைதியாக உதவி செய்து தீயை அணைத்தாள். ஆனால் அவள் இன்னும் சிரிக்கவில்லை. மக்கள் நம்பிக்கையை இழந்தனர். அவள் சிரிப்பதற்கு பிறக்கவில்லையோ என்று துயரத்துடன் சொன்னார்கள்.
அதற்கிடையில் தூரமான மலை கிராமத்தில் ரோவன் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்தான். அவன் இளவரசனோ வீரனோ அல்ல, சாதாரண தோட்டக்காரன். அவன் நாள் முழுவதும் மலர்களை பராமரித்து வந்தான். பனித்தொளியால் மினுமினுக்கும் ரோசாகள், காற்றில் ஆடும் துளிப்புகள், அவன் தொடுவதை நேசிக்கும் டேசிகள். ரோவன் நம்பினான், மலர்களுக்கும் இதயமுண்டு என்று. ஒவ்வொரு காலையும் அவன் அவற்றிடம் நன்றி கூறுவான். ஒரு நாளிரவு அவன் நட்சத்திரங்களின் கீழ் அமர்ந்திருந்தபோது பயணிகள் பேசிக் கொண்டிருந்ததைக் கேட்டான். சிரிக்காத இளவரசி பற்றி கேட்டீர்களா? மன்னர் அவளை சிரிக்க வைக்க முடிந்தவருக்கு அரை இராச்சியம் தருவாராம். அந்த வார்த்தைகள் ரோவனின் இதயத்தைத் தொட்டன. செல்வத்திற்காக அல்ல, அந்த துயரமான இளவரசியை நினைத்து. அவன் நட்சத்திரங்களை நோக்கி, யாரும் சிரிப்பில்லாமல் வாழக்கூடாது என்று மெல்ல சொன்னான். அடுத்த நாள் அவன் தனது தோட்டத்திலிருந்து ஒரு சிறிய விதைப்பையை எடுத்தான். மகிழ்ச்சி விதைகள், அவை உண்மையான மகிழ்ச்சியால் மட்டுமே மலரும். அவன் தனது நீண்ட பயணத்தை ஆரம்பித்தான். மூடு பனிக்காடு, சந்திர ஒளியில் பாடும் ஆறுகள், கழுகுகள் பறக்கும் மலைகள், அவற்றையும் தாண்டி அவன் மெல்ல பாடிக்கொண்டே சென்றான். அவன் பாதையில் மலர்கள் தானாகவே மலர்ந்தன, அவனை வழிநடத்துவது போல. இறுதியில் அவன் லுமேரியாவை அடைந்தான். காவலர்கள் அவனைக் கண்டு சிரித்தனர். நீயா சாதாரண தோட்டக்காரன்? மன்னர்களும் மாயாவாதிகளும் முடியாததை நீயா செய்யப் போகிறாய்? ரோவன் அமைதியாக சிரித்தான். நான் முயற்சி செய்கிறேன் என்றான். மன்னர் அவனை அனுமதித்தார். ராணி மெரபெல் மென்மையாக சொன்னாள், நீ முயற்சி செய்யலாம் தோட்டக்காரனே. ரோவன் மண்டியிட்டு வணங்கி எலாராவை நோக்கினான். அவள் அமைதியாக அமர்ந்தாள், மெதுவாக பார்த்தாள். அருள்மிகு இளவரசே என்று ரோவன் சொன்னான். நான் சிரிப்புகளையும் பாடல்களையும் கொண்டு வரவில்லை. நான் உங்களுடன் ஒரு தோட்டத்தை பகிர்ந்து கொள்ள வந்தேன். ஒரு தோட்டமா என்று எலாரா ஆச்சரியமாக கேட்டாள். ஆம் என்று ரோவன் மென்மையாக சொன்னான். இவை மகிழ்ச்சி விதைகள். யாராவது உண்மையாக மகிழ்ந்தால் மட்டுமே இவை மலரும். நான் உங்களை சிரிக்க வைக்க முடியாது, ஆனால் அவை உங்களுக்கு மகிழ்ச்சி என்ன என்பதை உணர்த்தலாம்.
இலாரா ஒரு நொடி தயங்கினாள். ஆனால் அவன் நேர்மையான குரல் அவளின் இதயத்தைத் தொட்டது. சரி என்றாள். நாம் அவற்றை நடப்போம். அவர்கள் அரண்மனை முற்றத்தில் சென்று நிலத்தை தோண்டினார். காற்று மென்மையாக வீசியது. வானம் தங்கமும் பீச்சு நிறங்களிலும் மிளிர்ந்தது. ரோவன் விதைகளை மெதுவாக நட்டான். எலாரா அவனுடன் சேர்ந்து மண்ணை தொடர்ந்தாள். முதல் முறையாக அவள் பூமியின் உயிரை உணர்ந்தாள். வெப்பமான உயிருடனிருந்து மண். நாட்கள் கடந்து சென்றன. ரோவன் விதைகளை அன்புடன் பராமரித்தான். அவன் ஒவ்வொரு காலையும் அவற்றிடம் மெதுவாக பாடினான்.
எலாரா அவனை பார்க்க வந்தாள். அவன் மலர்களைப் பற்றி கதைகள் சொன்னான். ஒவ்வொரு மலருக்கும் ஒரு ரகசிய பெயரும் ஒரு நோக்கமும் உண்டு என்று. அவன் சொன்னான், பனி என்பது இயற்கையின் சிரிப்பு. காற்று மரங்களின் ரகசியங்களை சொல்லும் தூதன். அவள் இன்னும் சிரிக்கவில்லை. ஆனால் அவளின் இதயம் மெதுவாக விழித்தெழ ஆரம்பித்தது. ஒரு காலை அவள் ஆச்சரியப்பட்டாள். ஒரு விதை முளைத்திருந்தது. அதன் தண்டு சிறிய இதய வடிவில் வளைந்திருந்தது. இது முளைத்து விட்டதே என்றாள். ஆம் என்று ரோவன் சிரித்தான். ஏனென்றால் இது உன் வெப்பத்தை உணர்ந்தது. ஒரு காற்று வீசியது. அவளின் தலைமுடியை தொட்டது. அந்த நேரத்தில் எலாராவின் அதடுகள் மெதுவாக வளைந்தன. சிறு சிரிப்பு. ரோவன் அதைக் கண்டான். ஆனால் எதுவும் சொல்லவில்லை. சிரிப்புடன் தனது பணியை தொடர்ந்தான். காலம் போனது. தோட்டம் மலர்ந்தது. இதுவரை யாரும் காணாத நிறங்களிலான மலர்கள். அவற்றின் வாசனை மாளிகையையே மயக்கியது. மக்கள் அதிசயித்தனர். அந்த தோட்டத்தை அவர்கள் மகிழ்ச்சி தோட்டம் என்று அழைத்தனர். ஒரு மாலை ரோவன் ஒரு சிறிய கண்ணாடியை எலாராவிடம் கொண்டு வந்தான். மலர்களின் பிரதிபலிப்பை பாருங்கள் என்றான். அவள் மெதுவாக பார்த்தாள். அவைகள் உயிருடன் இருக்கிற போல் தெரிகிறது, மகிழ்ச்சியாக என்றாள். ரோவன் சிரித்தான். இவை உன் இதயத்திலிருந்து மலர்ந்தவை, இளவரசி. ஒவ்வொரு இதழும் உன் கருணையால் பிரகாசிக்கிறது. நீதான் இந்த அழகை உருவாக்கினாய். எலாரா கண்ணாடியில் மீண்டும் பார்த்தாள். அதில் அவள் தன் முகத்தில் ஒரு சிரிப்பைக் கண்டாள். அது மந்திரமல்ல, மனதின் ஆழத்திலிருந்து வந்த உண்மையான சிரிப்பு. அவள் மெதுவாக சிரித்தாள். பின்னர் சிரிப்பு இசையாக மாறியது. அந்த சிரிப்பு மாளிகையையும் மக்களையும் காற்றையும் மகிழ்ச்சியால் நிரப்பியது. ராணி கண்ணீருடன் சிரித்தார். மன்னர் மகிழ்ச்சியுடன் சத்தமாக சிரித்தார். மணி ஓசைகள் முழங்கின. பறவைகள் வானில் பறந்தன. சிரிக்காத இளவரசி இப்போது சிரித்தாள். அந்த நேரத்தில் தோட்டம் ஒளிர்ந்தது. மலர்கள் பொன்னொளியில் மின்னின. பட்டாம்பூச்சிகள் வானில் ஆடின. நீரூற்று வண்ணமயமான துளிகளாக வெடித்தது. ராஜ்யம் முழுவதும் மகிழ்ச்சியில் மூழ்கியது. எலாரா ரோவனை நோக்கி மெதுவாக சொன்னாள், யாராலும் முடியாததை நீ செய்தாய். நீ எனக்கு மகிழ்ச்சியை திருப்பிக் கொடுத்தாய். மன்னர் முன்னே வந்து, இளைஞனே, நீ எனது அரசாணையை நிறைவேற்றினாய். அரை ராஜ்யமோ அவளின் கையோ எது வேண்டும் என்றார். ரோவன் சிரித்தான். அரசே, நான் செல்வத்திற்காக வரவில்லை. அவளின் சிரிப்பை காணவே வந்தேன். அதுவே எனக்கு போதும். அரண்மனை முழுவதும் அமைதியாயிற்று. ராணி மெதுவாக சொன்னாள், எதையும் எதிர்பார்க்காத இதயம்தான் உண்மையில் எல்லாவற்றிற்கும் தகுதி பெற்றது. எல்லாரா அவனிடம் வந்து மெதுவாக சொன்னாள், அப்படியென்றால் நீ இங்கேயே இரு. நம்முடைய தோட்டத்தை ஒன்றாக வளர்ப்போம். நம்முடைய ராஜ்யம் என்றும் சிரிப்பில் மலரட்டும்.
ரோவன் நெஞ்சாக சிரித்தான். அதுதான் உங்கள் விருப்பம் என்றால் நான் இங்கேயே இருப்பேன். அப்படி சிரிக்காத இளவரசியும் எளிமையான தோட்டக்காரனான ரோவனும் சேர்ந்து அந்த தோட்டத்தை பராமரித்தனர். அவர்களின் அன்பு மெதுவாக மலர்ந்தது, இயற்கையின் மலரைப் போலவே. மன்னரும் ராணியும் அவர்களின் மகிழ்ச்சியை பார்த்து திருமணத்தை ஆசிர்வதித்தனர். அவர்களின் திருமணம் நடந்தது அதே தோட்டத்தில், சிரிப்பு மலர்ந்த இடத்தில். அந்த நாளில் எலாராவின் சிரிப்பு சூரியனை கூட தடுக்க வைக்கும் அளவுக்கு பிரகாசித்தது. அந்த நாளிலிருந்து லுமேரியா மகிழ்ச்சி ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. அங்கே மலர்கள் ஒருபோதும் வாடவில்லை. சிரிப்பு ஒலிகள் மலைகளில் ஒலித்தன. தொலைதூர நாடுகளிலிருந்து மக்கள் வந்தனர், சிரிக்காத இளவரசி முதல் முதலில் சிரித்த தோட்டத்தை பார்க்க. இன்றும் அந்த தோட்டத்தில் காற்று வீசும்போது அதன் ஒலியில் இலாராவின் சிரிப்பு இன்னும் கேட்கிறது என்று சொல்வார்கள். அப்படி எலாராவும் ரோவனும் அன்புடன் கருணையுடன் வாழ்ந்தனர். ஒரு சிரிப்பால் ஒரு ராஜ்யத்தை மாற்றியவர்கள் ஆனார்கள். அவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.